பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. தமது சுதந்திரத்தில் மீதியாய் இருக்கிறவர்களுடைய அக்கிரமங்களை பொறுத்து மீறுதல்களை மன்னிக்கிற உமக்கு ஒப்பான தேவன் யார் சுவாமி? நீர் எங்கள் மேல் கிருபையாயிருக்க விரும்புவதினால் எங்கள் மேல் எப்பொழுதும் கோபமாய் இருக்க மாட்டீர். கர்த்தாவே, நீர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறீர். எங்கள் அக்கிரமங்களை எல்லாம் பொறுத்து கொள்ளுகிறீர், எங்கள் மீறுதல்களை மன்னிக்கிறீர். கர்த்தாவே, மீதியாய் நிற்கிற எங்கள் மேல் இனால் கிருபை செய்கிறதினால் எங்கள் மேல் நீர் எப்பொழுதும் கோபமாய் இருப்பதில்லை. சுவாமி, உம்முடைய கோபம் ஒரு இமை பொழுதுதான். ஆண்டவரே, நீர் எங்களை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீர். உம்மை போல ஒரு தெய்வத்தை பெற்ற நாங்கள் எவ்வளவு பாக்கியசாலிகள். ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் கோபமாய் இருந்தால், நீர் உக்கிர கோபம் கொண்டால் உலகம் முழுவதும் பொசுங்கி சாம்பலாய் போகுமே. கர்த்தாவே, நீர் எவ்வளவு வல்லமை உள்ளவர். உம்முடைய கண்களில் கிருபை கிடைப்பதற்கு நாங்கள் பாக்கியம் பெற்றோம். எங்கள் மேல் கிருபையாயிரும். எங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தருளும், பொறுத்து கொள்ளும். எங்கள் மீறுதல்களை எல்லாம் மன்னித்தருளும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய கிருபையினால் இந்நாள் வரை பிழைத்திருந்தோம், இனியும் பிழைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய அன்பு பெரியது சுவாமி. நீர் எவ்வளவாய் எங்களை நேசிக்கிறீர். உம்முடைய கரத்தின் கிரியைகள் அல்லவா நாங்கள். கர்த்தாவே, எங்களை நாங்களே படைத்துக் கொள்ளவில்லை. எங்கள் விருப்பப்படி நாங்கள் வாழ்வதற்கும் எங்கள் மனம் போனபடி வாழ்வதற்கும் எங்களை நாங்கள் உருவாக்கி கொள்ளவில்லை. நாங்கள் இருக்கிற இந்த பூமியையும் நாங்கள் உருவாக்கி கொள்ளவில்லை. நீரே சகலத்தையும் படைத்தீர், எங்களையும் உண்டாக்கி வைத்திருக்கிறீர். ஆண்டவரே, எங்களை சாத்தான் படைக்கவில்லை. அவனுக்கும் எங்களுக்கும் என்ன பங்கு இருக்கிறது? அவனுடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு பாவம் செய்வது மகா பாவம். அவனுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் ஏது? கர்த்தாவே, நீரே எங்களை சிருஷ்டித்தீர், உருவாக்கினீர், படைத்தீர். நாங்கள் வாழ இந்த பூமியையும் எங்களுக்கு கொடுத்தீர். அண்ட சராசரத்தையும் வைத்திருக்கிறீர். அப்படி இருக்க நாங்கள் உமக்கு கீழ்ப்படிய வேண்டியவர்களாய் இருக்கிறோம். உம்முடைய நீதி நியாயங்களை கேட்டு உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க விரும்புகிறோம். உம்முடைய அன்பின் பாதையில் வாழ விரும்புகிறோம். உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் மீந்திருக்க விரும்புகிறோம். எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்களை காத்தருளும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன். மாரநாதா.